எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூனியம் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்துல வறுமைகள் அதிகமா இருக்கு, அதுக்கு ஏதோ ஒரு கெட்ட சக்தி வீட்டுல இருக்கு, ஏதோ ஒன்று பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறவங்களும் சரி, கடனே தீர மாட்டேங்குது, யாராவது ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தாலும் சரி, அது ஆராய்ச்சி பண்ணி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை ஜோதிடம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரு முறை. அது இல்லாமல் நீங்களே செய்யக்கூடிய சில எளிமையான தாந்திரிக பரிகாரத்தையும் சொல்றேன். அதனால் எப்பேற்பட்ட செய்வனை தோஷங்கள் இருந்தாலும் விலகிறதுக்கு உண்டான வழிமுறை கிடைக்கும். ஓகேங்களா? சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இது என்ன செய்யணும் அப்படின்னா, அமாவாசையிலேருந்து 5வது நாள் இல்லைன்னா பௌர்ணமிலேருந்து 5வது நாள் பஞ்சமி திதி வரும். ஓகேங்களா? இந்த பஞ்சமி திதின்றது ரொம்ப சிறப்பு இந்த ஏவல் செய்வினைகளை விரட்டுறதுக்கு. அன்றைக்கு என்ன பண்ணணும்னா, வீட்டில் ஒரு குத்து விளக்கு ஏற்றுங்க. ஓகேங்களா? குத்து விளக்கு ஏற்றிட்டு அதில் நல்லெண்ணெய் விடுங்க. விட்டுட்டு 5 திரி போடுங்க. 5 திரி போட்டு விளக்கு ஏற்றுருங்க. ஓகேங்களா? ஏற்றிட்டு ஊதுவத்தி கற்பூரம் ஏற்றுருங்க. ஏற்றிட்டு வீட்டில் நீங்கள் காலை இதை செய்ய வேண்டியது காலையில் வீட்டில் 5 குத்து விளக்கு ஏற்றுறீங்க. ஏற்றிட்டு பூ பழம் தேங்காய் வெத்தலை பாக்கு வைக்கிறீங்க. வச்சுட்டு அதில் ஒரு திரியை மட்டும் ஆத்மார்த்தமாக பார்க்குறீங்க. பார்த்துக்கிட்டு எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் அது விலகிடணும், எப்பேற்பட்ட செய்வன தோஷம் இருந்தால் விலகிடணும், எங்களோட வறுமை விலகி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், அதுக்கு நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணுறீங்க. ஓகேங்களா? பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த கல்கண்டு இருக்குல்ல, அந்த கல்கண்டு டைமண்ட் கல்கண்டு ஒரு 6 பீஸ் எடுத்து தூளாக நினைக்கி அந்த எண்ணெயில் போட்டுருங்க. ஓகேங்களா? எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற விளக்கில் எண்ணெயில் போட்டுறீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, அப்படியே அந்த விளக்கை பார்த்துக்கிட்டு ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக இப்படின்னு 108 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு கும்பிட்டுட்டு கற்பூரம் காட்டுங்க. ஊதுவத்தி கற்பூரம் காமிங்க. காமிட்டு முடிக்கிறீங்க. இது காலையில் செஞ்சு முடிச்சிடுங்க. காலையில் நீங்கள் எந்த டைம் வேணாலும் செய்யலாம். ஓகேவா? செஞ்சுட்டு சாயந்தரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகிறீங்க. ஓகேங்களா? எந்த கோவிலுக்குன்னா அம்மன் கோவிலுக்கு போகிறீங்க. ஏன்னா பெண் தெய்வத்தை வழிபாடு செய்கிறது இந்த பஞ்சமி திதி மிக சிறப்பு. ஓகேங்களா? பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு பெரிய அகல் விளக்கு வாங்கிக்கிறீங்க. ஓகேங்களா? அகல் விளக்கு வாங்கிட்டு அதை வைக்கிறீங்க. வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் விட்டுட்டு 5 திரி வைக்கிறீங்க. அதுலேயும் அதுக்கு என்ன பண்ணால், அதுக்கு அது இது எப்படி ஏற்றணும்னா, ஃபஸ்ட்டு வாழை வைக்கிறீங்க. அதில் இந்த திரியை வச்சு ஏற்றுறீங்க. அதுக்கு முன்னாடி அவல் பொறி கடலை வைங்க. வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு நைவேத்தியம். ஓகேங்களா? ஒன்று நவதானியம் இருக்குல்ல, அந்த நவதானியத்தில் செய்யப்பட்ட வடை. அப்படி இல்லைன்னா மிளகு சேர்த்து செய்யப்பட்ட மிளகு வடை. அப்படி இல்லைன்னா இந்த தோலை நீக்காத உளுந்து, ஓகேங்களா, அதில் செஞ்ச வடை. இல்லைன்னா தயிர் சாதம், ஓகேங்களா, இல்லைன்னா மொச்சை சுண்டல். இதில் ஏதாவது ஒன்றை ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க. ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அதுவும் அந்த இலையில வைக்கிறீங்க. வச்சுட்டு உட்காருங்க. உட்காந்துட்டு எம்மா எனக்கு நல்லது பண்ணுங்க, எங்களுக்கு உண்டான இது கெடுதல் விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் வச்சுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சளை குங்குமம் எடுத்து அந்த விளக்குக்கு முன்னாடி ஒவ்வொரு முறை சொல்லும்போது போடுங்க. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவி நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவி நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவி நமக அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை அர்ச்சனை பண்ணுறீங்க. ஓகேங்களா? அர்ச்சனை பண்ணிட்டு ஆத்மார்த்தமாக அந்த அம்மாவை வேண்டிட்டு விழுந்து கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் தீரும். ஓகேங்களா? விழுந்து கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணீங்களா, அந்த மஞ்சளும் குங்குமமும் கலந்தது அதில் கொஞ்சோண்டு எடுத்து ஒரு பொட்டலம் கட்டிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க. அதை டெய்லி நெத்தியில் வச்சுக்கோங்க. நீங்களும் வச்சுக்கலாம், உங்கள் வீட்டில் அத்தனை பேர் வச்சுக்கலாம். வைக்கும்போது வீட்டில் இருக்க எல்லாருக்கும் உண்டான நெகட்டிவ் விலகும், வீடு சுபிக்ஷமாகும், நல்ல காரியங்கள் நடக்கும், செய்வினை தோஷங்கள் விலகும், நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.